அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இந்த விஷயங்கள் நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரம், அதாவது ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி நிகழ்கிறது. அந்த வகையில் ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது சிம்மரா கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோக, தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம், அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாவது ராசி பலம் பெற்றிருக்கிறதுங்க. ராசிநாதன் ஏழாம் இடத்தில் நீச்சம் அடைந்து நீச்ச பங்கம் அடைந்து ராசியை பார்வையிடுவது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப ராசிக்குரிய சுக்கிரன் புதனோடு இணைந்து உச்சம் பெற்று ராசியை பார்வையிடுகிறார்கள். ஆறாம் இடத்து சனி உங்களின் எல்லா காரியங்களிலும் பக்கபலமாக இருப்பார்கள். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் குடும்பத்தில் உற்சாகமும் அமைதியும் நிலவ இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதால் ராசியில் உள்ள கேதுவினுடைய வீரியம் குறையுங்க. மனது எதையாவது நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் திடீர் தெளிவு பிறந்து காரியத்தை கச்சிதமாக முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் கன்னிராசினியர்களுக்கு அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று மீனத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து நீச்ச பங்க ராஜ யோகத்தை உருவாக்குகிறாருங்க. எனவே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியை விட பிற்பகுதி மகிழ்ச்சியாக இருக்குங்க. தடைகளும் தாமதங்களும் தானாக விலகிவிட இருக்குது. அதே போல் பொருளாதார பற்றாக்குறையும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் நிகழ்கிறது. அப்படிப்பட்ட பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக ஈடேறக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகமும் தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் பாக்கியஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கும் போது நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல குடும்பத்துடன் உல்லாச பயணங்களை மேற்கொள்ள இருக்கீங்க. வாகனம் அடிக்கடி பழுதாவதால அதை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்க ஆர்வம் காட்டுவீங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கன்னி ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில நிகழ இருக்கு. அந்த வகையில் ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் பனிரெண்டாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் உத்தியோகம் மற்றும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் என பலன் தருவதாக அமையுங்க. வெவ்வேறு இடங்கள்ல பணிபுரியும் கணவனும் மனைவியும் ஒரே இடத்தில் பணிபுரியும் வாய்ப்புகள் உருவாகுங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களுக்கும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. வீண் விரயங்கள் அதிகரிக்குங்க. இக்காலத்துல ராகு மற்றும் கேதுக்களுக்குரிய பரிகாரங்களை யோக பலம் பெற்ற நாளில் செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாக விளங்குபவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறுக்கு அதிபதியான சனியை பார்க்கிறார். எனவே திடீர் திடீரென மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. திட்டமிட்ட காரியங்கள் நடைபெறாமல் போனாலும் கூட திட்டமிடாத காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அவை உங்களுடைய மகிழ்ச்சியை மேம்படுத்துங்க. சொத்துக்கள் வாங்குவதிலோ விற்பதிலோ பதிவு செய்வதிலோ தாமதங்கள் இருந்தால் அது விலகும். அதனால் கவனம் மிக மிக அவசியங்க. வருமான உயர்வுக்கு வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதல் கிடைக்க இருக்குதுங்க. அதை ஏற்றுக்கொள்வது நல்லது என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கூடிய விரைவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்பஸ்தானம் பலம் பெற அதனுடைய பார்வை பதிவதால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. எனவே குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான நிறைந்த சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் நல்ல காரியங்கள் நடைபெறுங்க. கொடுக்கல் வாங்கலில் சீராகவும் சிறப்பாகவும் இருக்குங்க. சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. அதே போல் உங்களுடைய வெற்றிகளால் துணிவு கூடுங்க. தாய் வழி ஆதரவு உண்டுங்க. தாய் வழியை தங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பாங்க. அதே போல் தலைமையை தலைமை பதவிகள் கூட தானாக வரலாங்க. சுப தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டு. அதே போல் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் உச்ச நிலையில் இருக்கிறார். பனிரெண்டுக்குரிய சூரியன் எட்டில் மறைவது சில மறைமுகமான பலனை தரும் என்றாலும் அஷ்டமஸ்தானத்திற்கு அஷ்டமஸ்தானம் வலுப்பெற்று இருப்பதாலும் அந்த ஸ்தானத்திற்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதாலும் சகோதர உறவுகள்ல கவனம் தேவைங்க. தந்தையோடு தேவையில்லாத வாக்குவாதத்தை செய்து மன அமைதி கெடும் நிலை உருவாகும் என்பதை கிரகநிலைகள் முன்னாடியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. கன்னிராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு திருப்தி தரும் விதத்தில் அமையிருக்கிறது. அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றத்தை வழங்கும் வழிபாடா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை அன்று பெருமாள் சன்னதிக்கு சென்று வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.